ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு Keelakuyilkudi Ayyanar கோயில் முன்னாடி தான் நிற்கிறோம். நம்மளுடைய தமிழ் சினிமாவில் தனுஷ் நடித்த ஜெகமே தந்திரம் படம் வந்து இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. மதுரையில் லொக்கேட்டாக இருக்க Samanar Hills தான் வந்துருமோ.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடத்து பேரு தான் பேச்சு பள்ளம்னு இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. ஐயனார் கோயில் இருக்கு. இந்த ஐயனார் கோயில்லையும் சரி, இந்த சமணர் மலையிலும் தான் இந்த ரக்கிட்ட ரக்கிட்ட பாட்டும் சரி, அந்த படத்தில் வர முக்கியமான சீன் எல்லாமே இங்கே வந்து தான் எடுத்திருக்காங்க. நாங்கள் மலை ஏறுனோடனே திடீர்னு ஒரு பக்கமாக புகை மூட்டமாக இருந்துச்சு. என்னடான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த இடத்துல ஃபயராக இருந்தது.
மேலே ஏறி வந்து இந்த மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு தோண் இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு Keelakuyilkudi Ayyanar கோயில் முன்னாடி தான் நிற்கிறோம். இங்கே நிறையா ஷூட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. நாங்களும் எங்களோட ஆல்பம் சாங் வந்து இங்கே தான் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரோம், பாருங்கள். ஹே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கீழே குயில்குடியில் தான் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு கீழே இங்கே ஒரு அழகான ஒரு தாமரை குளம் இருக்குது. நம்மளுடைய தமிழ் சினிமாவில் தனுஷ் நடித்த ஜெகமே தந்திரம் படம் வந்து இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த ரக்கிர நக்கிர பாட்டு கொஞ்சம் சீன்ஸ் இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் தாமரைகள் இருக்குது, பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்குது. வாங்க மலைக்கு மேலே போகலாம். ஹலோ வணக்கம் கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை லொக்கேட்டாக இருக்க Samanar Hills தான் வந்துருமோ. வாங்க நம்ம வெளியேறலாம்.
இந்த மலையிலிருந்து நம்ம இந்த மதுரையோட வியூ பார்த்தோம்னா, இங்கே மதுரையோட ரொம்ப முக்கியமான மலைகள் எல்லாமே தெரியுது. திருப்பரங்குன்ற மலை, முக்குட மலை, கோபால ஈஸ்வரி மலை, பசுமலை, இது எல்லாமே இங்கிருந்து வேற லெவல் வியூவில் தெரியுதுன்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடத்து பேரு தான் பேச்சு பள்ளம்னு இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி பார்த்தா ஒரு 8 பேரோட சிற்பங்களை வந்து மலையில செதுக்கியிருக்காங்க. இது யாருன்னு பார்க்கும்போது எங்களை ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தோன்னே என்ன புத்தா ஸ்டாச்சு மாதிரியே இருக்கேன்னு நாங்கள் குழம்பிட்டோம். ஆனால் அங்கே விசாரிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இது 8 சமணர்கள் துறவிகள், சமண துறவிகள் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே இந்த மலையில பார்த்தோன்னா நிறைய பண்டைய காலத்து தமிழ் எழுத்துக்களை வந்து இங்கே வந்து கல்வெட்டுகளாக பார்க்க முடியுது. இதை தாண்டி போனோன்னா இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு இடம் இருக்குது. இந்த சமணர் மலை கீழே தான் இந்த ஐயனார் கோயில் இருக்கு. இந்த ஐயனார் கோயில்லையும் சரி, இந்த சமணர் மலையிலும் தான் இந்த ரக்கிட்ட ரக்கிட்ட பாட்டும் சரி, அந்த படத்தில் வர முக்கியமான சீன் எல்லாமே இங்கே வந்து தான் எடுத்திருக்காங்க. இதில் வந்து அவங்க மொத்த குரூவோட இந்த மலை ஏறி அவங்க ஆங்கிள் பார்த்து அந்த பாட்டு எப்படி எடுத்திருப்பாங்க, இங்கே வந்து மலைக்கு மேலே வந்து இந்த சீன்ஸ்லாம் எப்படி எடுத்திருப்பாங்க, அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது வியப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாங்களும் சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் எடுத்ததுனால அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது எங்களால் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது.
நாங்க மலை ஏறுனோனே திடீர்னு ஒரு பக்கமா புகை மூட்டமா இருந்துச்சு. என்னடான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா, அந்த இடத்துல ஃபயரா இருந்தது. ஐயய்யோ! இங்க என்ன ஏதோ ஃபயர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்க பார்த்துட்டு இருக்கும்போது தெரியுது, அங்க ஏதோ சுள்ளிகள் தான் எரிச்சிட்டு இருந்தாங்க போல இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க இருக்க நெருப்பு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, அமர்த்திட்டாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மலை ஏறி சமணனுடைய ஒரு படுக்கை இருந்துச்சு, அதை தாண்டி மேலே ஏறி வந்து இந்த மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு தோல் இருக்குது. இது கீழே பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுற மாதிரி சின்ன சின்ன அமைப்புகளும் இருக்குது.
இந்த இடத்துல ஏன் விளக்கு ஏத்துறாங்க அப்படின்ற விஷயம் வந்து எங்களுக்கு சரியா தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்காவது இந்த விஷயம் தெரிஞ்சிருந்துச்சுன்னா, கீழ கமெண்ட் போடுங்க. அந்த கமெண்ட் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சமணர் மலையில நெறைய இடத்துல வந்து பண்டைய காலத்து தமிழ் எழுத்துக்களுடைய கல்வெட்டுகள பார்க்க முடியுது. இந்த இடத்துக்குள்ள மனிதனால போ முடியுமான்னு யோசிக்கக்கூடிய இடத்துல கூட நெறைய கல்வெட்டுக்கள வந்து பார்க்க முடியிறப்ப ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா அதே நேரத்தில ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு பார்க்கும்பொழுது, இந்த மலைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்க மக்கள் வந்து அவங்களுடைய ஓனான கல்வெட்டுகளும் பொறிச்சுட்டு போயிடுறாங்க. நம்மளுடைய ப்ரைட வந்து ஸ்பாயில் பண்ற மாரி அது இருக்கு. அது முடிஞ்ச அளவுக்கு இந்த தவிர்க்கணும்னு சொல்லி இந்த வீடியோ மூலியமா நாங்க எல்லார்ட்டயும் ஒரு ரெக்வெஸ்ட் வச்சுக்கிறோம். நாங்க ஒரு 3 மணி போல இந்த மலை ஏற ஸ்டார்ட் பண்ணோம். பார்த்தா நாங்க ஒரு 4 பேர் வந்திருந்தோம். மலைக்கு மேல ஒரு 2, 3 பேர் தான் இருந்திருப்பாங்க. சரி, இந்த வீடியோ எடுக்கணுங்காக அப்படி வீடியோலாம் எடுத்துட்டு ஒரு 5, 5:30 போல நாங்க கீழ இறங்குறோம். மக்கள் வந்து பொத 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 மேல வர ஆரம்பிச்சுட்டாங்க. நெறைய மக்கள் வந்து இங்க இங்க இந்த வீடியோலயே நம்மளால பார்க்க முடியும். ஆனா நாங்க எல்லாம் பேக் பண்ணி முடிச்சக்கப்புறம் பார்த்தா, இன்னும் நெறைய பேர் இங்க இருந்தாங்க. நல்ல எல்லாருமே ஃபேமிலி ஃபேமிலியா வந்து இந்த சண்டே, வீக்கெண்டு இது எல்லாமே இங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போறாங்க. நீங்க இங்க வரணும் அப்படின்னு நெனைச்சீங்கன்னா, மக்கள் கூட இருந்து ஒரு ஜாலியா என்டர்டெயின்மெண்ட்டா நீங்க வந்து இருக்கணும்னு நெனைச்சீங்கன்னா, கரெக்ட்டா ஒரு 4:30 போல இங்க வந்துருங்க. கரெக்ட்டா இருக்கும். இல்ல எனக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நெனைச்சீங்கன்னா, ஒரு 3 மணிக்கு போல வந்தீங்கன்னா, உங்களுக்கு ஃப்ரீயாவே இருக்கும். நீங்க மட்டும் பீஸ்ஃபுல்லா வந்து இங்க இருக்க கல்வெட்டு, இந்த விளக்குத்தூண் இது எல்லாத்தையுமே நீங்க பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த கீழக்குயில்குடி கோயிலையும் மலையையும் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லா இடத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். வேறு எதுவும் அடுத்து எங்கே போகலாம் அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. Bye bye.